ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் யார் ரசூல்லா கவலை யார் ரசூலல்லா கடன் மிகைத்திருக்கிறது என்று அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல்

யா அல்லா கடனில் இருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதில் இருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே கேள் அபு உமாமா அல்லாஹ் நீக்குவான் அப்ப உமா நான் கேட்டேன் அல்லா என்னை நீக்கினான் கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையீட்டீர்களா